ஓம் ஹர நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யஸ்யாஹுராகம விதுః பரிபூர்ணசக்தேः ஹம்சே ஹி யத்யபி நிவிஷ்டமமும் பிரபஞ்சம் தஸ்மை தமாலருச்சிபாசுரகந்தராஜ நாராயணீ சஹச்சராய நம சிவாய. வேதநாயகன் வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதிரை நாயகன் ஆதிநாயகன் ஆதிரை நாயகன் பூதநாயகன் புண்ணியமூர்த்தியே. அன்பர்களே, இன்றைய தினத்திலே திருமங்கலக்குடி சிவாலயமானது தரிசனம் செய்வதற்கு இறைவன் திருவருள் கூட்டி வைத்துள்ளது. திருமங்கலக்குடி இந்த க்ஷேத்திரத்திலே பஞ்சமங்கல க்ஷேத்திரம், திருமங்கலக்குடி பஞ்சமங்கல க்ஷேத்திரம் என்று அழைக்கப்பெறுகிறது. என்ன பஞ்சமங்கலம் அப்படின்னாக்கா ஐந்து மங்களங்கள். மங்கள விநாயகர், மங்களாம்பிகை, மங்கள தீர்த்தம், திருமங்கலக்குடி, இங்கு அமையப்பெற்றுள்ள மங்கள விமானம். பஞ்சமங்கல க்ஷேத்திரம் ஐந்து மங்களங்களை தன்னுள்ளே அடக்கி வைத்துள்ள திருமங்கலக்குடி சிவாலய தரிசனமானது இன்றைய தினத்திலே நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இந்த க்ஷேத்திரமானது தீர்த்தம், விருட்சம், மூர்த்தி ஆகிய அனைத்தும் சிறப்புடையதாக அமையப்பெறுகிறது. தீர்த்தம் மங்கள தீர்த்தம், விருட்சம் எருக்க விருட்சம், எருக்கவரம் எருக்க மரம், எருக்க விருட்சம், மூர்த்தி பிராணநாதர். இங்குள்ள இறைவனது திருநாமம் பிராணநாதர், அம்பிகையினுடைய திருநாமம் மங்களாம்பிகை. மங்களாம்பிகா சமேத பிராணநாதேஸ்வர ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல புராணமானது காலவ முனிவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ரிஷி வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ரிஷியினுடைய ஞான திருஷ்டியில் வந்து பிற்காலத்தில் அவருக்கு வந்து தொழுநோய் ஏற்பட போகிறதா ஞான திருஷ்டியில் வந்து அவருக்கு தெரிய வருது. உடனே அந்த ரிஷியானவர் என்ன செய்கிறார் அப்படின்னா நவக்கிரகங்களை நோக்கி தவம் செய்கிறார். உடனே நவக்கிரகங்கள் எல்லாம் அந்த ரிஷிக்கு காட்சி கொடுக்கிறார். உடனே காட்சி கொடுக்கிறார்கள். உடனே அந்த ரிஷி வந்து நவக்கிரகத்தோட நவநாயகர் இடத்துல கேட்குறார், எனக்கு பிற்காலத்தில் வந்து தொழுநோய் ஏற்பட போகிறதா ஞான திருஷ்டியில் வந்து தெரிய வருது, இந்த தொழுநோய் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு வந்து அந்த ரிஷி வந்து நவக்கிரக இடத்துல கேட்குறார். உடனே அந்த நவக்கிரகங்கள் எல்லாம் வினையை மாற்ற முடியாது, அந்த வினையை அனுபவித்து தான் தீர வேண்டும், அந்த வினைப்பயனை மாற்றக்கூடிய வர் சிவனா சிவபெருமான் தான், அதனால் சிவபெருமானை நோக்கி நீங்கள் வந்து தவம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த நவக்கிரகங்கள் எல்லாம் சொல்லிடுறா. உடனே அந்த முனிவருக்கு கோபம் வந்துடுது. உங்களால் இந்த தொழுநோயை சரி செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நவக்கிரகத்துக்கெல்லாம் வந்து அந்த ரிஷியை வந்து சாபம் கொடுத்துட்றார். எனக்கு ஏற்படக்கூடிய அந்த தொழுநோயானது உங்களுக்கும் ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி அந்த காலவ முனிவர் வந்து நவக்கிரகத்துக்கு சாபம் கொடுத்துட்றார். பிறகு அந்த முனிவர் என்ன செய்கிறார் அப்படின்னா தவம் செய்கிறார். சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறார். இது வந்து எருக்க வனமாக இருக்குது இந்த க்ஷேத்திரம். அதனால தான் ஸ்தல விருட்சம் வந்து எருக்க மரம். உடனே சிவபெருமான் வந்து இங்கே சுயம்பு திருவேணியாக அந்த முனிவருக்கு காட்சி கொடுக்குறார். உடனே அந்த ரிஷி காலவ முனிவர் வந்து சிவபெருமானை பூஜை பண்ணி தனக்கு ஏற்படக்கூடிய அந்த தொழுநோயிலிருந்து விமோச்சனமாகிறார். உடனே நவக்கிரகங்களும் அந்த ரிஷியினால் ஏற்பட்ட அந்த சாபத்தை இந்த ஸ்தலத்தில் வந்து சிவபெருமானை பூஜை பண்ணி அந்த சாப விமோசனத்தை அடைந்ததாக நவக்கிரகங்கள் எல்லாம் இந்த ஸ்தலத்திலே பூஜை செய்ததாக ஸ்தல புராணமானது அமையப்பெறுகிறது. காலவ முனிவர் பூஜை பண்ண ஸ்தலம், நவக்கிரகங்கள் எல்லாம் பூஜை பண்ண ஸ்தலம். இந்த ஆலயத்தை வந்து சோழர் ஆட்சி காலத்தில் இருந்த ஒரு அமைச்சர் அனலவாணர்னு சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் வந்து திருப்பணி பண்ணி ஆலயம் எழுப்பி இந்த இறைவனுக்கு ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்கிறார். அனலவாணர்னு பேர் அந்த அமைச்சர் பேர். அவர் திருப்பணி செஞ்சு இந்த ஆலயத்தை நிர்மாணம் செய்யக்கூடிய தருவாயில் அந்த சோழர் மன்னரில் வந்த ஒரு மன்னர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமைச்சர் எங்கே இத்தனை நாளாக காணும், ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாது, மன்னருக்கு தெரியாது அவர் வந்து இந்த சிவாலயம் திருப்பணிக்காக போயிருக்காருன்னு அவருக்கு தெரியாது. உடனே இவரை காணும், ஒரு அமைச்சர் வந்து இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதான்னு சொல்லி அந்த ம அமைச்சருக்கு சிரச்சேதம் செய்யும்படி அரசர் வந்து உத்தரவிட்டுறார்.
உடனே அந்த அனலவாணர்னு சொல்லக்கூடிய அமைச்சருக்கு சிரச்சேதம் வந்து இந்த சிரச்சேதம் ஆயிடுது. உடனே அவரோட உடம்பை சிரச்சேதம் பண்ணி எடுத்துட்டு போகிறா. போகிறப்ப திருவிசைநல்லூர்னு இந்த க்ஷேத்திரத்தில், இந்த க்ஷேத்திரத்துக்கு அருகாமையில் உள்ள ஒரு க்ஷேத்திரம். அந்த திருவிசைநல்லூர்கிட்ட போகிறப்ப அந்த உடம்பிலிருந்து வேர்க்கிறது. பராணன் இல்லாத அந்த தேகத்திலிருந்து எப்படி வந்து இப்படி வியர்வை வருது அப்படின்னா அவளுக்கெல்லாம் ஒரு வியப்பு, ஆச்சரியம். என்ன அப்படின்னாக்கா அந்த அனலவாணரோட பத்னி மனைவியார் வந்து அம்பாளை இங்கே இருக்கக்கூடிய மங்களாம்பிகையை வந்து பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணுறா, பிரார்த்தனை பண்ணுறா, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி அந்த மங்களாம்பிகையை வந்து பிரார்த்தனை பண்ணுறா. அதனால் மங்களம் கொடுத்த மங்கள நாயகி மங்களாம்பிகான்னு சொல்லி இந்த ஸ்தலத்தில் வந்து அம்பாள் பேர் வந்து மங்களம் கொடுத்த மங்களாம்பிகை அப்படின்னு அம்பாளோட பேர் மங்களாம்பிகை. அதேமாதிரி அந்த அனலவாணர்னு சொல்லக்கூடிய அமைச்சருக்கு வந்து சிவபெருமான் வந்து பிராணனை கொடுத்ததால் பிராணநாதர்னு பேர். திருமங்கலக்குடி மங்களாம்பிகை சமேத பிராணநாதர் சிவாலய தரிசனமானது இன்றைய தினத்திலே நமக்கு தரிசனம் செய்ய திருவருள் கூட்டி வைத்துள்ளது. இந்த க்ஷேத்திரத்தில் வந்து தரிசனம் பண்ணாக்கா மாங்கல்ய தோஷங்கள் நிவர்த்தியாகும், உடனடியாக அனைவருக்கும் கல்யாணம் நடைபெறும், அபமிருத்யு தோஷங்கள் மிருத்யு பயம் இருந்தால் விநாசமாகும்னு ஸ்தல புராணங்கள் எல்லாம் அமையப்பெறுகிறது. அப்பேற்பட்ட மகோன்னதமான இந்த திருமங்கலக்குடி மங்கள க்ஷேத்திரமானது நமக்கு இன்றைய தினத்திலே தரிசனம் செய்ய இறைவன் திருவருள் கூட்டி வைத்துள்ளது. திருமங்கலக்குடி பஞ்சமங்கல க்ஷேத்திரம், மங்கள விநாயகர், மங்களாம்பிகை, மங்கள தீர்த்தம், திருமங்கலக்குடி மற்றும் மங்கள விமானம், ஐந்து மங்களங்களை தன்னுள் அடக்கிய திருமங்கலக்குடி சிவாலய தரிசனமானது இன்றைய தினத்திலே நமக்கு தரிசனம் செய்வதற்கு இறைவன் திருவருள் கூட்டி வைத்துள்ளது. அனைவரும் இறைவனை தரிசனம் செய்வோம், பிரார்த்திப்போம் மற்றும் அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்வோம். ஓம் வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. ஹர ஓம் நம சிவாய.